தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, ஜமைக்கா நாட்டின் பிராவிடன்ஸ் தீவில் கொள்ளையர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்திய சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சரவணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சரவணன், ஜமைக்கா துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் திவ்யா. மேற்கிந்திய தீவுகளில் ஒன்றான ஜமைக்கா நாட்டில் பிராவிடன்ஸ் தீவில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் சூப்பர் மார்க்கெட்டை தென்காசி மாவட்டம் சுரண்டையை சேர்ந்த அரவிந்த் என்பவர் அந்த நாட்டில் நடத்தி வருகிறார். அங்கு திருநெல்வேலி மாவட்டம் டவுனை சேர்ந்த விக்னேஷ், சுந்தரபாண்டி, சுடலைமணி, ராஜாமணி ஆகிய நான்கு பேர் வந்து பணியாற்றிட்டு வராங்க. இந்த நிலையில நேற்றைய முன்தினம் இந்திய நேரப்படி அதிகாலை ஒன்று முப்பது மணி அளவில், அதாவது ஜமைக்கா நேரப்படி செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று மணி அளவில் கொள்ளையர்கள் சூப்பர் மார்க்கெட்டில் புகுந்து பணத்தை கொள்ளையடித்துவிட்டு துப்பாக்கி சூடும் நடத்தியிருக்கிறார்கள். இதில் விக்னேஷ் என்ற வாலிபர் சம்பவ இடத்திலே வந்து பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். மேலும் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் பணியாற்றி வந்த இரண்டு பேர் படுகாயமடைந்து ஜமைக்கா நாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதையடுத்து துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த விக்னேஷின் உடலை தமிழகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று அவரது பெற்றோர்கள் நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயனை சந்தித்து ஒரு மனுவையும் அளித்திருக்கிறார்கள். இந்த நிலையில ஜமைக்கா நாட்டில் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் நடைபெற்ற அந்த துப்பாக்கி சூடு தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த காட்சி நாம் நேரடியாகவே காணலாம். ஜமைக்கா நாட்டில் உள்ள அந்த சூப்பர் மார்க்கெட்டில் நடந்த துப்பாக்கி சூட்டில் ஆஹ் விக்னேஷ் என்ற வாலிபர் உயிரிழந்தது தற்போது நெல்லை மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. சம்பவம் நடந்து இரண்டு நாட்கள் ஆகியும் தற்போது வரை அவரது உடலை இங்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில் நெல்லை மாவட்ட நிர்வாகம் இறங்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் நெல்லை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயனை சந்தித்து உயிரிழந்த விக்னேஷின் குடும்பத்தினர் மனு கொடுக்க சென்ற போது ஆட்சியர் கார்த்திகேயன் முறையாக பதில் அளிக்கவில்லை என்றும் அவர்களை நீண்ட நேரம் காக்க வைத்திருப்ப காக்க வைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து தற்பொழுது ஆஹ் ஜமைக்கா நாட்டில் உயிர்ந்திருக்கக்கூடிய விக்னேஷின் உடலை வந்து சொந்த ஊரான நெல்லை மாவட்டம் நெல்லை மீனாட்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அவரது சொந்த வீட்டிற்கு கொண்டு வருவதற்கான முயற்சியில் அவர்கள் குடும்பத்தினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து தமிழக அரசு வெளியுறவுத்துறை தொடர்பு கொண்டு உடனடியாக உயிரிழந்த விக்னேஷின் உடலை வந்து அவரது பெற்றோரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அவர்கள் பெற்றோர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. திவ்யா.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.